ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயெல்லாம் இறங்கி ராஜேஸ்வரி உண்மையான சுயரூபத்தெல்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை. நம்ம ஹீரோயின் அதிரடியாக இறங்கி ராஜேஸ்வரியோட உண்மையான முகத்தை விஜய்க்கு கண்டிப்பாக நிரூபித்து ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்போ நம்ம ஹீரோயின் தப்பு பண்ணல அப்படின்னு தெரிஞ்சோன்னே தான் விஜய்க்கு வந்து இது தன்னோட பொண்டாட்டி அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட விசாரிக்கிறப்ப உண்மை சொல்லலை. ஸோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு ஆகாதவங்க யாரோ ஒருத்தங்க வேணும்னே பார்த்த வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுக்கும் சரி அன்னபூரணி அவங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வந்திருக்கும். விஜய்க்கு பொறுத்தளவுக்கு அவங்களோட மாமனார் வீட்டு மேலே தான் டவுட் வரும். அது இவன் மேலே ஏன் பழி போடணுன்ற ஒரு கேள்வி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அது வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. பட் இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக வந்து இந்த வேலையை இவங்க தான் பார்த்துருப்பாங்க அப்படின்ற நிலையில் கண்டிப்பாக அவங்களுக்கு தோணியிருக்கும். இதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னா, ஏன் ராஜிமா அவன் மட்டும் நம்ம வாய் திறந்திருந்தானா நம்ம மாட்டிருப்போம், வாயை மூடு, கண்டிப்பாக வந்து பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி நம்ம இதில் மாட்டாத மாதிரி வச்சுக்கணும், நம்ம மாட்டினோம்னா அவ்வளோதான். ஆனால் இதில் விஷயத்தில் மூலியமாக ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக அவளுக்கு நம்ம மேலே ஒரு டவுட் வந்திருக்கும், வந்தால் வந்துட்டு போகுது பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலையில் இருப்பாங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கே நம்ம ரஞ்சிதா வந்து டிமிக்கு கொடுக்குறவங்க தான் பிரச்சனைனா ஓடி போயிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு டவுட் இருக்குது, கண்டிப்பாக வந்து இவங்க தான் நம்ம கூட இருந்தாங்க, நம்மளை அசிங்கப்படுத்தணும், விஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு எந்த அளவுக்கு கேவலமாக இறங்குனாலும் இவங்க பண்ணுவாங்க அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் முடிவு பண்ணி அவங்களுக்கே வளைய வச்சு அழகாக எல்லா உண்மையும் வந்து நம்ம ஹீரோயின் வந்து கரெக்டாக ராஜேஸ்வரி வாயிலே வர வச்சிருவாங்க. ஸோ அப்புறம் என்ன, நீங்கள் இந்த கேவலமான வேலையில் இறங்கி பார்த்துட்டீங்க, உங்கள் அண்ணன் உங்களை நல்லவங்க, உங்கள் தம்பி உங்களை நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் உங்கள் தம்பிக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை வந்து அவ்வளோதான், சுத்தமாக மதிக்கவே மாட்டார், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிலில் போய் கம்பி என்ன தான் என்னை வந்து அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு மொத்தமாக இப்போ போய் நீங்கள் ஜெயிலில் கம்பி என்ன போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் நம்ம ஹீரோயின் ஆதாரபூர்வமாக ராஜேஸ்வரியை கையும் களவுமா பிடிச்சி தான் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் உங்கள் அக்கா நல்லவங்கன்னு நம்பிட்டு இருந்தீங்களே, உங்கள் அக்கா இந்த இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக பார்த்த வேலை தான், நான் ஒன்றும் உங்கள் குடும்ப கௌரவத்தை ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து விஜய் முன்னாடி ராஜேஸ்வரி உண்மையான சுயரூபத்தை காட்ட போகிறாருங்க. ஸோ அது மூலிமா விஜய் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாரு, அவங்க அக்கா மேலே என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்க போகிறாரு அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.